நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், எந்த ஒரு இண்டஸ்ட்ரியிலும் இல்லாத ஒரு கேடுகட்ட கெட்ட பழக்கம் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்குது. என்ன அப்படின்னா வசூலை அறிவிக்கிறது. எப்படின்னா பொய்யான வசூலை அறிவிக்கிறது. அதாவது இரண்டு ஹீரோக்களை போட்டினா அந்த ஹீரோ படம் எவ்வளோ வசூல் சொல்லிக்கலாம், அப்படியா அப்போ நம்ம படத்தை வசூலை அதை சேர்த்து ரெண்டு மூணு கோடி சேர்த்தி போடு அப்படிங்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் ரொம்ப அதிகமாகிடுச்சு. அதாவது இதற்கு உடை போகிறது, அதாவது இதற்கு துணை போகிறதே பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர் இருக்காங்க. காரணம், அந்த தயாரிப்பாளரே அந்த ஹீரோக்கு ரசிகராக இருப்பாங்க. இல்லைன்னா அந்த ஹீரோ மீண்டும் அதே கம்பெனிக்கு கால்ஷீட் தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அதனால தான் இப்படிப்பட்ட அராஜகம்லாம் தமிழ் சினிமாவில் போயிட்டு இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ முதல் நாள் நூற்றி நாற்பத்தெட்டு கோடினா இன்னொரு ஹீரோ படம் நூற்றி ஐம்பத்தோரு கோடிம்பாங்க. நம்ம பேரை சொல்ல வேணாம், அப்படியே சொல்லுவோம். ஸோ இப்படி வந்து அவருடைய படம் நானூறு கோடி கலெக்ஷன் ஆகுதுன்னா உடனே இவர் படம் நானூற்றம்பது கோடிம்பாங்க. அவர் படம் ஐநூறு கோடினா இவர் படம் ஐநூற்றம்பது கோடிம்பாங்க. இதுதான் தொடர்ந்து போயிட்டு இருக்குது. இதில் வேற ஆயிரம் கோடி வசூல் பண்ண போகிறோம் அப்படிலாம் வந்து பயங்கரமாக வந்து சவாலாக விட்டுருக்காங்க ஒவ்வொரு டைம்லேயும். இதை நம்பி ரசிகர்கள் வந்து ஏமாந்து தான் போகிறாங்க. இப்போது இந்த விஷயத்துக்கு தான் ஒரு மிகப்பெரிய முற்றுப்புள்ளி வச்சிருக்கார் கோயம்பேடு ரோகிணி தியேட்டர் ஓனர் பன்னீர்செல்வம். எனது அவர் முற்றுப்புள்ளி வச்சாரானா, அவர் முற்றுப்புள்ளிலாம் வைக்கல, ஆனால் முற்றுப்புள்ளியை நோக்கி போகிற அளவுக்கு ஒரு விஷயத்தை வந்து அவர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்கிறாருன்னா, ஆயிரம் கோடி வடைகள் எல்லாம் இனிமேல் நீங்கள் சுடாதீங்க அப்படின்னு ரெண்டு குறிப்பிட்ட ஹீரோக்களை பார்த்து சொல்கிறாரு. யாருன்னு உங்களுக்கே தெரியும். அந்த ரெண்டு ஹீரோக்கள் யாருங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஐநூறு கோடி வசூல் ஆயிரம் கோடி வசூல் அப்படிலாம் யாரும் பேசாதீங்க. இந்த பொய்யை உண்மை நம்பி ஹீரோக்கள் வந்து பல மடங்கு சம்பளம் கேட்குறாங்க. படத்தோட தயாரிப்பாளர்கள் வசூலை பொதுவில் சொல்லணும் அப்படிங்கிற எந்த அவசியம் இல்லை. ஆனால் சில தயாரிப்புகள் வேணும்னே சொல்கிறாங்க அந்த ஹீரோவுக்கு ஐஸ் வைக்கிற மாதிரி. ஆனால் படம் அதில் பாதி கூட கலெக்ஷன் ஆயிருக்காது. இந்த பொய்யை தான் உண்மையை நம்பி ஹீரோக்களும் பார்த்தீங்கன்னா பல மடங்கு சம்பளத்தை கேட்குறாங்க. படத்தின் வசூல் வேணால் தயாரிப்பாளர்களுக்கு எவ்வளோ கொடுக்குதுன்னா ஒன்றுமே இருக்காது. ஆனால் ஆயிரம் கோடி வசூல் இருக்காது, அவருக்கு வர வேண்டிய வசூல் இருக்காது. அதாவது பெரிய படங்களை விட சின்ன படங்கள் தான் எங்களுக்கு மிகப்பெரிய லாபம்னு கோயம்பேடு ரோகிணி தியேட்டர் ஓனரே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ விஷயத்தையும் சொல்லியிருக்காரு மனுஷன். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், இனிமேலாவது ஆயிரம் கோடி வசூல் அப்படிங்கிற பொய்யான வடைகளை சுடுவதை நிறுத்துவார்களா இந்த இரண்டு பெரிய ஹீரோக்கள் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.